மகாலட்சுமி வீட்ல வாசம் செய்ய எந்த செடிகளை வீட்ல வளர்க்கறது அவசியம், எந்த திசையில?
அதனால ஒரு தப்பும் கிடையாதுமா. எங்கே வைக்கிறாங்கங்கிறது தான் முக்கியம். அது வந்து வாசலுக்கு முன்னாடி, அது எந்த திசை வாசலாக இருந்தாலும்
வீடு முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல ஒரு தெய்வீக நறுமணமா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வாசனை திரவியங்களையோ இல்லைன்னா அகர்பத்திகளையோ பயன்படுத்துவது சிறப்பு? சமையல் அறையில வந்து குடிநீர் வைக்கக்கூடிய அந்த குடமோ இல்லை அந்த தவளையோ எந்த திசையில இருக்கணும்? திருச்செந்தூர் முருகருக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டியிருக்கேன். என்ன மாதிரி அபிஷேக பொருள் வாங்கி? கடன் வந்து ரொம்ப கடுமையா இருக்கு மேம், அதை அடையறதுக்கு அந்த கடன்லாம் தீர்றதுக்கு வந்து எளிமையான விஷயங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ண என்ன பண்ணலாம்?
கிடையாது. நம்மளோட முயற்சி தான் கொஞ்சம் அதிகமாகணும். நிச்சயமாக கரெக்டாக போகணும்னு எய்ம் பண்ணி பண்ணுங்க, போயிடுவீங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், தினம் தினம் அற்புதமான தகவல் கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகள் மேம், அதை வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதற்கான உங்களுடைய பதில்களை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
சூப்பர்மா, சொல்லிடலாம்.
ஃபர்ஸ்ட் மேம், மகாலட்சுமி வீட்டுல வாசம் செய்ய எந்த செடிகளை வீட்டுல வளர்க்கறது அவசியம், எந்த திசையில?
துளசி வளர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து வடமேற்கு அல்லது தென்கிழக்குல வளர்த்தலாம்.
ஆஹ் ஒரு சில இல்லங்கள்ல வந்து செருப்பு ஸ்டாண்ட் வைக்கிறாங்க மேம். அது வந்து ஒரு சில இல்லங்கள்ல இரும்பால ரெடிமேடா வாங்கி வச்சிடுறாங்க. சில பேர் வந்து செவத்திலேயே வைக்கிறாங்க. வாஸ்துப்படி இது வந்து கரெக்டா?
அதனால ஒரு தப்பும் கிடையாதுமா. எங்கே வைக்கிறாங்கங்கிறது தான் முக்கியம். அது வந்து வாசலுக்கு முன்னாடி, அது எந்த திசை வாசலாக இருந்தாலும் வாசலுக்கு முன்னாடி வைக்காமல் இருக்கிறது சிறப்பு.
வீடு முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல ஒரு தெய்வீக நறுமணமா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வாசனை திரவியங்களையோ இல்லைன்னா அகர்பத்திகளையோ பயன்படுத்துவது சிறப்பு?
அன்னாசி ஊதுபத்தி பயன்படுத்துறது செல்வ வளத்தை அதிகரிக்கும், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி கூடும். வீடு துடைக்கும் போது பச்சை கற்பூரம் போட்டு துடைச்சா எப்போவுமே அங்கே வந்து அந்த நறுமணம் அப்படிங்கும்போது நிறை நிலைத்திருக்கும் போது பணமும் நிலைத்திருக்கும். நற்பவி.
ஆஹ் வீட்டுல வந்து வாராகி அம்மன் சிலை வந்து வச்சு வழிபடலாமா, வைக்க கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்களே, உங்களுடைய கருத்து என்ன மேம்?
நிச்சயமாக ரொம்ப சின்னதாக நம்மளோட கட்டை விரல் அளவுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். பெருசாக வைக்காதீங்க. ஏன்னா இதுக்கு வந்து ப்ராப்பராக பூஜை பண்ணணும், மூணு வேளை நைவேத்தியம் கொடுக்கணும், நிறைய பூஜை விஷய விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. அதனால வந்து சின்ன சிலையாக வச்சுங்க, தப்பு கிடையாது. பெருசை தவிர்க்கிறது நல்லது தான்.
ஏகாதசி விரதம் வந்து விட்டு விட்டு இருக்கிறாங்களாம் இவங்க. ஒரு மாசம் இவங்களால இருக்க முடியுதான், இன்னொரு மாசம் வந்து அவங்களால அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியல, ஏதாவது தடை வந்துருதுன்னு சொல்றாங்க. இது ஏதாவது தெய்வ குத்தமானு கேட்டிருக்காங்க.
தெய்வ குத்தம்னு கிடையாது, நம்மளோட முயற்சி தான் கொஞ்சம் அதிகமாகணும். நிச்சயமாக கரெக்டாக போகணும்னு எய்ம் பண்ணி பண்ணுங்க, போயிடுவீங்க.
முகம் பார்க்கிற கண்ணாடி வந்து எந்த வடிவத்துல இருப்பது சிறப்பு?
சதுரம், செவ்வகம்.
பிரதோஷ நாள்ல கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள்லாம் என்ன?
பால், அரிசி மாவு, தேன் கண்டிப்பாக கொடுக்கணும். மற்ற பொருட்களும் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். குரு இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய மீளாத மீளாத பிரச்சனைகள், மீறாத கடன்கள் இருக்கு அப்படின்னா கரும்பு சாறு வாங்கி கொடுக்கலாம்.
இவங்களோட உடையில வந்து நெருப்பு பிடிச்சிருச்சா மேம், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? இது வந்து தோஷமா?
அது தோஷம்னு எடுத்துக்க வேணாம், நம்மளோட அஜாக்கிரதைன்னு எடுத்துங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த ப ட்ரெஸ்ஸை பயன்படுத்தாதீங்க, யாருக்காவது கொடுத்துட்டு தலை குளிச்சுட்டு விநாயகருக்கு போய் ஒரு விளக்கேற்றிட்டு வந்து உங்களோட ரெகுலர் ரொட்டீன் பண்ணுங்கள், ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
இவங்க வந்து புதுசா ஒரு டியூஷன் சென்டர் வந்து ஆரம்பிக்கிறாங்களாம். அதற்கு வந்து முதல் முதல்ல என்ன பூஜை போடலாம்னு கேக்குறாங்க.
எதுவாக இருந்தாலும் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க, கணபதி பூஜை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.
புதன் வந்து வக்ரமா இருக்கு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இது வந்து ஆன்லைனில் நம்ம சொல்லலாம், இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். இது வந்து பொது வழியில் சொல்ல முடியாது.
சமையல் அறையில வந்து குடிநீர் வைக்கக்கூடிய அந்த குடமோ இல்ல அந்த தவளையோ எந்த திசையில இருக்கணும்னு கேட்டிருக்காங்க.
அதாவது நீங்கள் கிழக்கு பார்த்து சமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இந்த பானை, தண்ணீர் பானை இருக்கிறது சிறப்பு.
தாமரையை வந்து வீட்டுல வளர்க்கலாமா?
தாராளமாக வளர்க்கலாம், திசையறிந்து வளர்த்தணும்.
முத்துவோட பயன்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க மேம். யாரெல்லாம் முத்து அணியலாம்?
முத்து வந்து எல்லாருமே அணையலாம். இதில் வந்து கான்செப்ட் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஒரு முத்து அப்படிங்கிறத ஒரு அபரிவிதமான சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு வஸ்துவாக தான் நம்ம பார்க்கணும். அந்த விதத்தில் முத்து வந்து எல்லாருமே அணியலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அணியலாம், ஒரு பாதிப்பும் வராது, சிறப்பாகவே இருப்பீங்க.
திருச்செந்தூர் முருகருக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டியிருக்கேன். என்ன மாதிரி அபிஷேக பொருள் வாங்கி தரலாம்?
நாட்டு மருந்து கடைகளில் சொன்னீங்கன்னா எல்லா அபிஷேக பொருட்களும் மூலிகை பொடியிலேருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கூடுதலாக நீங்கள் வந்து கரும்பு சாறு, பால், தயிர், நெய் இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் தீபம் ஏற்றுறதுக்கும். ப்ளஸ் வந்து அபிஷேகத்துக்குன்னு நீங்கள் ஆட் பண்ணக்கூடியது பால், இளநீர், பன்னீர், இந்த மாதிரி திரவங்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
முக வசீகரம் அப்படின்னு நிறைய பதிவுகள் நான் பாக்குறேன் மேம். இந்த மாதிரி முக வசீகரம் கிடைக்கிறதுக்கு மந்திரங்கள் ஏதாவது இருக்கா?
முக வசியத்துக்கு வந்து வ மந்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட மூலிகை க மூலிகைகள் வந்து இருக்குது. க குப்பைமேனி, கரிசலாங்கண்ணி, மஞ்சள் தூள், இந்த மாதிரி பொருட்கள் வந்து காம்பினேஷனில் கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதை வந்து மிக்ஸ் பண்ணி பேக் மாதிரி போட்டுக்குங்க, சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். குப்பைமேனி ஒன்று எக்ஸலண்ட் ரிசல்ட்டு. ஆவாரம்பூ சேர்த்துக்கலாம், செம்பருத்தி பூ பொடி சேர்த்துக்கலாம், நீலப்பூ பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம மூஞ்சி முகத்துக்கு பூசிக்கலாம்.
கோவிலுக்கு போகும்போது என்ன மாதிரி உடை அணிவது சிறப்பு?
சுத்தமான ஆடை துவைத்து யூஸ் பண்ணணும். ஏதாவது ஒரு முக்கியமான பண்டிகை குலதெய்வத்துக்கெலாம் போகிறீங்கன்னா புதுசாக ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு போங்க, சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும், எனர்ஜி சேஞ்சஸ் ஆகும்.
கடன் வந்து ரொம்ப கடுமையா இருக்கு மேம். அதை அடையறதுக்கு, அந்த கடன்லாம் தீர்றதுக்கு வந்து எளிமையான விஷயங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஒவ்வொரு நாளும் இப்போ அதாவது நமக்கு வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு வீட்டிலேருந்து ரெண்டு ரெண்டு ஏற்றிக்கிட்டு வாங்க, உங்களோட கடன் காணாமல் போகும்.
தீபம் வந்து வீட்டுல ரெண்டு வேளையும் ஏத்துறேன் மேம். அந்த தீபம் சில டைம் வந்து ஃபுல்லா கருகுனா மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி எங்க வீட்டுல பால் வந்து அடிக்கடி பொங்கி வீணா போகுது. எதனால?
இது வந்து கவனக்குறைவு தான். இது ரெண்டுக்குமே வந்து இது வந்து இதுக்கெல்லாம் ஜோசியம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, இதெல்லாம் கவனக்குறைவு. பால் வச்சா பக்கத்தில் நிற்கணும். அதே மாதிரி தான் பூஜைக்கு வச்சா ஊற்றணும், எண்ணெய் ஊற்றி பொருத்தி வச்சோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சோன்னா குளிர வச்சிடணும். இது நம்மளோட அஜாக்கிரதை.
சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ண என்ன பண்ணலாம்?
சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா மகாலட்சுமி, மகாலட்சுமியோட டைமான சு வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு நீங்கள் வந்து சுக்கிரவார பூஜை, மகாலட்சுமியோட பூஜை பண்ணுறது, நைவேத்தியம் வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப வருமானத்தை கூட்டி கொடுக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா, அருமையான தகவலா, ஒவ்வொரு கேள்விக்கும் பொறுமையா ரொம்ப நிதானமா பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
மகிழ்ச்சிங்கம்மா, நற்பவிமா, நன்றிம்மா.
Thank you ma'am.